குடும்பத்தின் பரிதாபங்கள், கணவனே இல்லை மனைவியே, அதுதான் இன்னைக்குள்ள டாபிக். வாங்க உறவுகளே, டிபேட்ல கலந்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. பிளஸ் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைவ் வந்தா பிளஸ் லைவ் சாட் கண்டினியூவா பண்ணிருங்க. வாங்க உறவுகளே, பேசலாம். இன்றைய குடும்பத்தின் பரிதாபங்கள், கணவனே இல்லை மனைவியே, அதுதான் இன்னைக்குரிய டாபிக். ஏன்னா அந்த காலத்துல ஒரு கூற்றே இருந்திருக்கு. திருவள்ளுவர் வந்து சாப்பிட வந்திருக்காரு. அவருடைய மனைவி வாசுகி, அவங்க வந்து கேணி கிணத்துல தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. சாப்பிட கூப்பிடும் போது அப்படியே போட்டு விட்டு வந்து விட்டார்கள். எந்த இடத்தில் இறைச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அப்படியே விட்டுட்டு அப்படியே வந்திருக்காங்க. அப்புறம் போய் பார்க்கும்போது அந்த கயிறு அங்கேயே நின்றுருக்கு அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு. உண்மைதானே? அப்படி ஒரு கூற்று இருக்கு நம்ம கிட்ட. அப்படி அந்த காலத்துல அந்த பாசம் அந்யோன்யம் அந்யோன்யம்னு சொல்லலாம், பாசம்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குரிய இந்த பாசங்கள் அதே இடத்துல அந்த காலத்துல வந்து எப்பவுமே வாங்குங்க போங்கங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. ரொம்ப அதட்டியும் பேச மாட்டாங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப இருக்க குடும்பம், இன்றைய குடும்பத்தில் பரிதாபங்கள், ஆண்களா பெண்களா, அதாவது கணவனா மனைவியா, அதுதான். Thank you for like for my channel. Like ஒரு லைக்கை போட்டு லைவ் சாட் பண்ணுங்க. வாங்க பேசுவோம். இன்றைய குடும்பத்தின் பரிதாபங்கள், கணவனா மனைவியா, அதுதான் டாபிக். வாங்க டிபேட் பண்ணுவோம். வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. பிளஸ் லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க பேசுவோம். வாங்க உறவுகளே பேசலாம். லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க.
ஏன்னா இன்றைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி, இப்ப ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே மாறிடுச்சு. என்ன சொல்றாங்க? டியூ டியூ டியூட் டியூட் அப்படின்றாங்க. பிளஸ் என்னப்பா வாப்பா போப்பா அந்த மாதிரி பேசுறாங்க. இல்லைன்னா இதுக்கும் கீழே இறங்கி வந்து என்னடா வாடா போடா அந்த மாதிரியும் பேசுறாங்க. இது வந்து அவங்க அவங்க குடும்பத்தில் இருக்கும் கருத்துக்கள், அதை வந்து நம்ம தலையிட முடியாது. அவங்க அவங்க விருப்பத்துக்கு அழைக்கிறாங்க. நம்ம பொதுப்படையில இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தப்பா தெரியலாமே தவிர மற்றபடி அவங்க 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 பொசிஷன்ல அவங்க அவங்க விரும்புறாங்க. அப்படி வாங்க கோடீஸ்வரன், வாங்க வாங்க வாங்க, லைவ்ல கலந்துக்கோங்க. இன்றைய குடும்பத்தில் பரிதாபங்கள் கணவனா மனைவியா, அதுதான் இன்னைக்குள்ள டாபிக். வாங்க டிபேட் பண்ண ஆரம்பிப்போம். உங்களோட கருத்துக்களை தாராளமா பதிவிடலாம். லைவ்ல கலந்துக்கோங்க, டிபேட் பண்ணுங்க. இன்றைய குடும்பத்தில் பரிதாபங்கள் கணவனா மனைவியா, யாரு பரிதாபமா இருக்குது? அதுதான் இன்னைக்குள்ள டாபிக். வாங்க டிபேட் பண்ணுங்க, வாங்க லைவ் சாட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். புதிய உறவுகள் வந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பிளஸ் லைவுக்கு வந்தா லைக் பண்ண தட்டி விட்டுருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணிருங்க. வாங்க டிபேட் பண்ண ஆரம்பிப்போம். நல்லதே பேசுங்க, நல்லதையே பேசுவோம். வாங்க உறவுகளை பேசலாம். இன்றைய குடும்பத்தில் பரிதாபங்கள் கணவனா மனைவியா? ஏன்னா பல பேர் பாக்குறீங்க, பல பேத்துக்கு தெரியும் அது கணவனா மனைவியா, அதுதான் டிபேட் பண்ணி பேச போறோம். வாங்க உறவுகளை பேசலாம். ஏன்னா பல இடத்தில் மனைவிகள் கணவனை டிபேட் பண்ணாலும் கணவன் மனைவியை டிபேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். அதுவும் நடக்குது இல்லையா இப்ப உள்ள குடும்பத்துல இருக்குல்ல இன்றைய குடும்பத்தில். அததான் இன்னைக்கு வந்து டாபிக்கா எடுத்து பண்ண பேச போறோம். இன்றைய குடும்பத்தில் பரிதாபமா இருப்பது, பரிதாபங்கள் யாரு? கணவனா இல்ல மனைவியா? அதான் டாபிக். வாங்க உறவுகளை லைவ் சாட் பண்ணுங்க. லைவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு உங்களுடைய நல்ல கருத்துக்களை தாராளமா பதிவிடலாம். வாங்க பேசுவோம். வாங்க உறவுகளை பேசலாம். லைக்கை தட்டி விட்டு லைவ் சாட் பண்ணுங்க. இன்றைய குடும்பத்தில் பரிதாபங்கள் கணவனா இல்லை மனைவியா? யாரு? உங்களோட கருத்து என்ன? தாராளமா பதிவிடுங்க. வாங்க டிபேட் பண்ண ஆரம்பிப்போம். வாங்க உறவுகளை பேசலாம். நல்ல கருத்துக்களை பேசுவோம், நல்லதே பேசுவோம். வாருங்கள். இன்றைய குடும்பத்தில் பரிதாபமா யாரு இருக்கா? கணவன் இருக்காரா இல்ல மனைவி இருக்காங்களா? அந்த காலத்தை விட்டுருவோம். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க, மனைவி தான் பரிதாபம் அப்படின்வாங்க. அந்த காலத்தை விட்டுருங்க. ஏன்னா அந்த காலத்துல அந்த காலம் வேற மாதிரி. வாங்க ஜெயக்குமார், வாங்க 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 ஜெயக்குமார் ப்ரோ வாங்க. ஹாய் ஹாய் வாங்க. லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைக் வந்தா. இன்றைய காலத்து குடும்பத்தில் பரிதாபங்கள் கணவனா இல்லை மனைவியா? அதான் டாபிக். வாங்க உறவுகளே, லைவ்ல கலந்துக்கோங்க. எத்தனை பேர் கணவர் பக்கம், எத்தனை பேர் மனைவி பக்கம் இருக்கீங்கன்னு பார்க்கணும். உங்களோட நல்ல கருத்துக்களை தாராளமா பதிவிடுங்க. வாங்க பேசுவோம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஜெயக்குமார் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க உறவுகளை பேசலாம். லைவ் சாட் பண்ணுங்க. லைவ் சாட் பண்ணுங்க. லைக் பட்டன், லைவுக்கு வந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.
ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாருமே மனைவிகள் ஃபுல்லா வந்து டிபேட் பண்றாங்க ஆண்களை. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். சில பேர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, சில பேர் வந்து அந்த இதை அக்செப்ட் பண்ண முடியாம வேற வழி இல்ல, குடும்பத்தை நகர்த்தி ஆகணுமே அப்படின்ற ஒரு கருத்துல அந்த ஆண்மகன் செல்கிறான் அப்படின்னு சில குடும்பங்கள் இருக்கத்தான் செய்யுது. உண்மை இல்லையா? சில குடும்பத்துல என்னன்னு பார்த்தோம்னா ஆண்மகன் சரியில்லாம இருக்கான், பெண்கள் அந்த குடும்பத்தை வழி நடத்துகிறார்கள். அந்த இடத்தில் வேற வழி இல்லை. சில ஆண்களை வந்து டிபேட் பண்ணி, அதாவது இது பண்ணி தான் கொண்டு போகணும் குடும்பத்தை வளர்க்கணும்னா. அந்த மாதிரியும் இருக்கு குடும்பங்கள். அதனால இந்த காலத்தில் பரிதாபமா இருப்பது ஆண் கணவனா மனைவியா? ஒரு குடும்பத்தில், இந்த காலத்தின் குடும்பத்தில் பரிதாபமா இருப்பது கணவனா மனைவியா? அதுதான் இன்னைக்குரிய டாபிக். வாங்க உறவுகளை கலந்துக்கோங்க, டிபேட்ல கலந்துக்கோங்க. உங்களோட பொன்னான கருத்துக்கள், நல்ல கருத்துக்களை தாராளமா பதிவிடுங்க. லைக் வந்தா லைக் சாட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க பேசுவோம். வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பேசுவோம். உங்களோட நல்ல கருத்துக்களை தாராளமா பதிவிடலாம் லைவ் சாட்டில். வாங்க பேசுவோம் உறவுகளே. லைக் வந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. பிளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. பிளஸ் லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. இன்றைய காலகட்டத்தின் குடும்பத்தில் பரிதாபங்கள் கணவனா மனைவியா? அதான் டாபிக் இன்னைக்கு. வாங்க உங்க கருத்துக்களை தாராளமா பதிவிடுங்க. லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க.
வாங்க பாலசிவன், பாலசிவன் வாங்க, பாலசிவன் வாங்க, லைக் பண்ணிருங்க. டிபேட்ல கலந்துக்கோங்க பாலசிவன். இன்றைய காலகட்டத்தின் குடும்பத்தில் பரிதாபங்கள் கணவனா இல்லை மனைவியா? அதான் இன்னைக்கு ஒரு டிபேட் டாபிக். லைவ்ல கலந்துக்கோங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க உறவுகளை கலந்துக்கோங்க. பாண்டி குருசாமி ஹாய் ஹாய். வாங்க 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 பாண்டி குருசாமி, வாங்க டிபேட்ல கலந்துக்கோங்க. இன்றைய காலகட்டத்தின் குடும்பத்தில் பரிதாபங்கள் ஆண்களா இல்லை பெண்களா? சாரி, கணவனா இல்ல மனைவியா? என்னோட வீடியோ பார்த்தீர்களா அண்ணா? ஆ பார்த்தேன் பார்த்தேன். அனிமேஷன் வீடியோவா போட்டிருக்கீங்க. ஒன்று ரெண்டு வீடியோ உங்க வீடியோவா இருக்கு. வாங்க உறவுகளை கலந்துக்கோங்க டிபேட்ல. சொந்த கருத்துக்களை பதிவிடுங்கள் பாலசிவன். சொந்த கருத்துக்கள் இல்லைன்னா சொந்த இதை பத்தி எதுனாச்சும் ஒரு நாலேஜ் உள்ள இதை நீங்க பதிவிடுங்களேன். இல்லைன்னா நீங்க ஒரு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இந்த மாதிரி ஒரு இது பதிவிடுங்க. உங்களோட சொந்த முயற்சியில வர மாதிரி பாருங்க. அனிமேஷன் வீடியோஸ் ஏதோ ஒரு இது அது போட்டா இது போட்டா அந்த மாதிரி இருந்தோம்னா உங்க டெவலப் ஆக முடியாது. அதுக்காண்டி சொல்றேன். சொந்த எஃபர்ட் போடுங்க, தாராளமா உங்களுக்கு குரோத் தெரியும். வாங்க ஒரு டிபேட்ல கலந்துக்கோங்க. லைக் சாட் பண்ணுங்க.
இன்றைய காலகட்டத்தின் குடும்பத்தில் பரிதாபங்கள் கணவனா இல்லை மனைவியா? அதான் டாபிக். வாங்க உறவுகளே கலந்துக்கலாம். சேட் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க, லைவ் சேட் பண்ணுங்க. லைவ் சேட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். வாங்க உறவுகளே பேசலாம். லைவ் சேட் பண்ணுங்க. லைவுக்கு வந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க பேசுவோம் உறவுகளே. சாரி. வாங்க உறவுகளே பேசலாம். லைக் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க, லைவ் சேட் பண்ணுங்க. வாங்க உறவுகளே பேசலாம். லைவ் சேட் பண்ணுங்க. வாங்க உறவுகளே பேசலாம். லைவ் சேட் பண்ணுங்க, லைவ் சேட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க.
சரி, ஓகே. நாளை இந்த டாபிக் கண்டினியூ ஆகும், நாளைக்கும் கலந்துக்கோங்க, சரிங்களா? இதோட இதை முடிச்சுக்கிறேன். Tata, bye bye. Thumbs up, thumbs up, thumbs up. நாளை சந்திப்போம்.